சரவணபவாய நமஹ. ஓம் சரவணபவாய நமஹ.
முருகா சரணம். அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவு 166வது திருப்புகழ். இது பழனியோட திருப்புகழுங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் 16,000க்கும் மேல் அதிகமான பதிகங்களை பாடியுள்ளார். இவர் அருளிய பதிகங்களின் தொகுப்பே திருப்புகழ் என போற்றப்படுகிறது. முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு ஏற்ற மிக சிறந்த வழி திருப்புகழ் படிப்பதுதான். இதில் ஒவ்வொரு பாடல்களும் ஒவ்வொரு விதமான பலன்களையும் தரக்கூடியதாகும். அவ்வளவு ஏன், திருப்புகழ் பாடல்களை முருகனை வேண்டிக் கொண்டு பக்தியுடன் சொல்லி வந்தால் முருகனையே நேரில் தரிசனம் செய்ய முடியும். என்ன நினைத்து வேண்டிக் கொண்டு அதை நிறைவேற வேண்டும் என அதற்குரிய பதிகத்தை தினமும் படித்து வந்தால் நிச்சயம் நிறைவேறும். தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கும் முருக மந்திரம். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். கலியுகத்திலும் கேட்பவர்களுக்கு கேட்ட வரங்களை தரக்கூடிய உன்னதமான தெய்வமாக விளங்குகிறார் முருகப்பெருமான். நம்பிக்கையுடன் முருகா என ஒரு முறை அழைத்தால் அவர்கள் முன் ஓடி வந்து நிற்கும் தெய்வமாக முருகப்பெருமான் உள்ளார். அவரின் முழு அருளையும் பெறுவதற்கு உகந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தால் எந்த குறையும் ஏற்படாது. முருகனுக்குரிய எந்த மந்திரத்தை தினமும் சொன்னால் தீராத நோய் தீரும் என பக்தர்களால் சொல்லப்படுகிறது. அப்படி தீராத நோயையும் தீர்த்து வைக்கக்கூடிய திருப்புகழ் பதிகம் தலைவலி மருந்திடு என துவங்கும் பதிகமாகும். இந்த பதிகத்தை தினமும் 6 முறை என்ற விகிதத்தில் பக்தியுடன் படித்து வந்தால் எப்பேற்பட்ட நோயும் சரியாகும் என்பது ஆன்றோர் வாக்கு. எப்படிப்பட்ட நோயும் நம்மை நெருங்காமல் காக்கும் தன்மை இந்த பதிகத்துக்கு உண்டு. நோய் தீர்க்கும் இந்த திருப்புகழ் விளக்கத்தை பற்றி பார்ப்போம். தலைவலி வசிய மருந்தா வரும் நோய், மஞ்சக்காமாலை, இரத்த சோகை, காய்ச்சல், கண்வலி, வயிற்றுவலி, காசநோய், மூச்சுப்பிடிப்பு, நீரிழிவு, கொடிய விஷ நோய்கள் உள்ளிட்ட உலகில் உள்ள அனைத்து நோய்களும் என்னை அணுகாத வண்ணம் காக்க வேண்டும். நோய் தீர ஒவ்வொரு மருந்தாக தேடி அலைந்து திரியும் தலையெழுத்தை எனக்கு கொடுக்காமல் பெரிய தவசீலர்கள் தினமும் வாசனை மலர் கொண்டு போற்றி துதிக்கும் உன்னை வழிபடுவதற்கு உன்னுடைய திருவடிகளை தந்தருள வேண்டும். மாயாவின் மருமகனும் சிவனின் மகனும் வள்ளிய மனம் புரிய வந்தவனுமாவனே, பழனியில் பச்சை கற்பூர அலங்காரத்துடன் காட்சி தரும் தேவர்களின் தலைவனே, என்னை காத்தருள வேண்டும். இதுதாங்க இந்த திருப்புகழோட விளக்கங்க. இந்த அற்புதமான திருப்புகழை தினமும் 6 முறை படித்தோ அல்லது கேட்டோ நோய் உள்ளவர்கள் நோயிலிருந்து விடுபட்டு, நோயில் இல்லாதவர்கள் நோய்கள் தங்களை அண்டாமல் காத்துக்கொள்ள உதவியாக இருக்குங்க. அடுத்து இந்த திருப்புகழை எப்படி படிக்கலான்றது பார்க்கலாம் வாங்க.
தலைவலி மருந்திடு காமாலை சோகையர் சுரம் விழிவழி வறட்டு சூலை காயாசு வாசம் வெகு சலமிகு விஷம்பாக மாயாவி காரபிணி அணுகாதே. தலமிசை எதற்கான பேரொடு கூறியது பரிகரி எனக்காது கேளது போலுமவர் சரியும் வயதுக்கேது தாரீர் சொலீரெனவும் விதியாதே. உலைவர விரும்பாக நீள்காவின் வாசமலர் வகைவகை எடுத்தே தொடாமலிகா பரணம் உனதடி யிணைர் சுடாவே நாடு மாதவர்கள் இரு பாதம். உளமது தரித்தே வினாவொடு பாடியருள் வழிபட எனக்கே தயாவொடு தாழுதவ உகமது எடுத்தாடு மேகார மீதன்மிசை வரவேணும். தலைவலி மருந்திடு காமாலை சோகையர் சுரம் விழிவழி வறட்டு சூலை காயாசு வாசம் வெகு சலமிகு விஷம்பாக மாயாவி காரபிணி அணுகாதே. தலமிசை எதற்கான பேரொடு கூறியது பரிகரி எனக்காது கேளது போலுமவர் சரியும் வயதுக்கேது தாரீர் சொலீரெனவும் விதியாதே. உலைவர விரும்பாக நீள்காவின் வாசமலர் வகைவகை எடுத்தே தொடாமலிகா பரணம் உனதடி யிணைர் சுடாவே நாடு மாதவர்கள் இரு பாதம். உளமது தரித்தே வினாவொடு பாடியருள் வழிபட எனக்கே தயாவொடு தாழுதவ உகமது எடுத்தாடு மேகார மீதன்மிசை வரவேணும். அலைகடல் அடைத்தே மகாகோர இராவணனை மணிமுடி துணித்து ஆவியே ஆன ஜானகியை ஆடலுடன் அழைத்தேகொள் மாயோனை மாமனென மருகோனே. அறுகிளை முடித்தோனை யாதார மானவனை மழுவுலை பிடித்தோனை மாகாளி னானமுனன் அவைதனில் நடித்தோனை மாதாதை யேயெனவும் வருவோனே. பலகலை படித்தோது பாவாணர் நாவிலுறை இருசரண வித்தார வேலாயுத உயர்செய் பரன்மிசை குறப்பாவை தோள்மேவ மேகமுறு மணவாளா. பதும வயலிற் பூகமிதே வரால்கள் துயில் வருபுனல் பெருக்காறு காவேரி சூழவளர் பழநி வருகற்பூரக் கோலாகல அமரர் பெருமாளே.
அலைகடல் அடைத்தே மகாகோர ராவணனை மணிமுடி துணித்து ஆவியே ஆன ஜானகியை ஆடலுடன் அழைத்தே கொள் மாயோனை மாமனென மருகோனே. அறுகிளை முடித்தோனை யாதார மானவனை மழுவுளை பிடித்தோனை மாகாளி ஞானமுனன் அவைதனில் நடித்தோனை மாதாதை யே எனவும் வருவோனே. பலகலை படித்தோது பாவாணர் நாவிலுறை இரு சரண வித்தார வேலாயுத உயர்செய் பரன்மிசை குறப்பாவை தோள்மேவ மேகமுறு மணவாளா. பதும வயலிற் பூகமிதே வரால்கள் துயில் வருபுனல் பெருக்காறு காவேரி சூழவளர் பழனி வரு கற்பூர கோலாகல அமரர் பெருமாளே.
பழனி வரு கற்பூர கோலாகல அமரர் பெருமாளே. பழனி வரு கற்பூர கோலாகல அமரர் பெருமாளே.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று கருதுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.